Hi everyone, welcome back to KAYAL KITCHEN. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களுமே நல்லா ஹெல்த்தியாக சேஃபாக இருக்கோம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எங்கள் ஊரில் செம மழை. நிறைய பேர் வந்து விசாரிச்சிருந்தீங்க. நானுமே அதை பற்றி வந்து போஸ்ட்டு போட்டிருந்தேன். எங்கள் ஊரில் மழைனதுமே நம்ம KAYAL KITCHEN என்னவோ தான் நிறைய பேருக்கு வந்திருக்கு. முக்கியமாக என் மக சம்ஷுவை பற்றி வந்து விசாரிச்சிருந்தீங்க. மக வந்து ரொம்ப நல்லா இருக்கா, அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் மாவட்டத்திலேயே எங்கள் ஊரில் தான் நல்லா மழை அடிச்சுது. இருந்தாலும் இங்கே வந்து அந்த அளவுக்கு பெருசாக பிரச்சனைகள் வந்து இல்லை. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டு தான் வர்றாங்க. ஸோ நான் இந்த வீடியோ எடுத்து ஒரு 2 வீக்ஸ் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். போன வாரமே ஷேர் பண்ண வேண்டிய வீடியோ இது. பட் அந்த டைமில் ஊர் ஃபுல்லாக நெட் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு day in my life video தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ என் மகளுக்கு வந்து 7 மாதம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் 6வது மாதத்துலேருந்து திட உணவுகள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அவளுக்கு இந்த சோறு பருப்பு இதெல்லாம் வேக வச்சு கொடுக்குறதுக்காக வேண்டி நான் சின்னதாக ஒரு குக்கர் வந்து வாங்கியிருந்தேன். இது ப்ரெஸ்டீஜ் பிராண்டில் உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் தான். 1.5 லிட்டர்ஸ் வந்து இது. இதே மாதிரி வந்து நமக்கு ஆன்லைன்லேயும் வந்து கிடைக்கிது. பட் நான் வந்து ஆன்லைனில் வந்து வாங்கலை. இங்கே இருக்க ஒரு பாத்திர கடையில் சொல்லி ஆர்டர் பண்ணி வந்து வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து மொத்தமாக 2000 ரூபாய் வந்து ஆகுது. நான் நல்லாவே யூஸ் பண்ணிட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டில் நம்மக்கிட்ட குக்கர் இல்லாமல் இல்லை, பட் நாம் அதில் காரம் எல்லாம் புழங்குவோம். ஸோ மகளுக்குன்னு சொல்லி தனியாக வாங்கிட்டா வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி நான் இது வந்து வாங்கியிருந்தேன். இதில் எனக்கு 2 விஷயம் ரொம்ப பிடிச்சது. என்னென்னா இதில் வந்து ஒரு கிளாஸ் லிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நாம் வந்து குக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பாத்திரம் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த சில்வர் லிட் வந்து எல்லா குக்கரை போல் வந்து மோல்டிங்காக வந்து இல்லாமல் ஏதாவது வெளியே வந்துச்சுன்னா உள்ளேயே வந்து தங்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே எனக்கு நல்ல வசதியாக வந்து இருக்குது. என்கிட்ட வந்து ப்ரெஸ்டீஜில் இதே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து 3 and 5 லிட்டர்ஸில் வந்து 2 குக்கர் வந்து ஏற்கனவே இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் குக்கர்னாலே இது வந்து ப்ரெஸ்டீஜ் தான். வேறு எந்த பிராண்டுமே நான் வாங்க மாட்டேன். என்னென்னா இந்த 3 குக்கர் உள்ள அந்த வெயிட்டுமே ஒரே மாதிரி வந்து இப்போ இருக்குது. எனக்கு ஏற்கனவே இந்த 2 குக்கருக்குமே கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ இதுவும் சேர்ந்துருச்சு. இந்த 3 வெயிட்டுக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் வந்து எல்லாட்டையும் மைல்டாக வந்து ஒரு வித்தியாசம் இருக்க தான் செய்யும். கூர்ந்து கவனிச்சா தான் தெரியும். சரி, நான் இப்போ இந்த குக்கர் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக வேண்டி கழுவி எடுத்துக்க போகிறேன். இந்த விலாகை நம்ம டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலை நான் ஏற்கனவே நூர் எஜுகேஷன் சென்டர் பற்றி வந்து பேசியிருந்தேன். இந்த நூர் எஜுகேஷன் சென்டரில் டெய்லரிங் வந்து WhatsApp மூலமாக படித்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வீட்டை விட்டு எங்கேயும் போக வேண்டாம். வீட்டில் உட்காந்துக்கிட்டே நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தொழில் வந்து படிச்சுக்கலாம். டெய்லரிங் கூட ரொம்ப பேசிக்கில் இருந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. பேபிஸ் ட்ரெஸ், அப்புறம் சூடிதார், அபாயா, இது எல்லாமே நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். WhatsAppல் நம்ம டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ண முடியுமா நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எல்லாமே ரொம்ப தெளிவாக சொல்லி தருவாங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தனக்குன்னு ஒரு சுய சம்பாத்தியம் வேணும்னு ஆசைப்படுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆண் பெண் ரெண்டு பேருமே சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு நிச்சயமாக இந்த சென்டர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் நான் எப்போவுமே பெண்களுக்கான சுய தொழிலை வந்து என்கரேஜ் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு ஒரு சம்பாத்தியம் வேணும், அதுவும் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சென்டரில் டெய்லரிங் கிளாஸ் மட்டும் இல்லை, கைக்கு வந்து ஹென்னா போடுறது கூட ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து கேக் பேக்கிங் அதுவும் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் எது படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கு கல்வி அறிவு தான் வேணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருந்தாலே போதும். நம்ம திறமைகளை வெளியே கொண்டு வரதுக்கு இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் பெரிய உதவியாக இருக்கும். ஸோ நான் இவங்க நம்பரை வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து இருக்குது, INSTAGRAM அக்கௌண்ட்டும் வந்து கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் WhatsApp குரூப்பில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இன்னுமே எல்லாம் தெளிவாக தெரியும். ஸோ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே மகளுக்கு வந்து சாப்பாடு வந்து வேக வச்சுட்டேன். என்னோடய டெய்லி காலையில் ரொட்டீன் வந்து இந்த மாதிரி தான் வந்து போகும். முதல்ல முழிச்சதும் டீயை குடிச்சிட்டு மகளுக்கு வந்து சோறு வந்து வேக வச்சுருவேன். நான் அன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து லேசாக வறுத்துக்கிட்டு ப்ளஸ் அதோடு சேர்த்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கிட்டேன். நான் யூஸ் பண்ணுற ஸ்பூன் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு மாவு டப்பாவில் வருமே அந்த ஸ்பூன் தான். ஸோ இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் நல்லா கழுவுன பிறகு அதில் வந்து கொஞ்சமாக கேரட், அப்புறம் வந்து சீரகம், ரொம்ப கொஞ்சமாக நெய் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரில் வந்து மூடியை போட்டு வேக வச்சிருவேன். ஒரு 10 விசில் வந்து விடுவேன், நல்லா வெந்து வந்துடும். நாம் இந்த அளவுக்கு அரிசி பருப்பு இதெல்லாம் வேக வச்சு அரைக்கும் போது கொஞ்சம் நிறையவே கிடைக்கும். 7 months baby வந்து இந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்து வேக வச்சுக்குவேன். ஏன்னா கொஞ்சம் நம்ம அரிசி அதிகமாக சேர்க்கும்போது தான் கொஞ்சம் திக்காக வந்து கிடைக்கும். ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா மிக்சியில் அரைக்க வராது, கொஞ்சம் தண்ணி சேர்க்க வேண்டி வரும். தண்ணியாக இருந்துச்சுன்னா என் மகன் வந்து சாப்பிட மாட்டா. ஸோ நான் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் அரிசியும் பருப்பும் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் வேகிறதுக்குள்ளே நான் மகளுக்காக வேண்டி ஆரஞ்சு ஜூஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். டெய்லி இந்த சாப்பாட்டோட ஏதாவது ஒரு ஜூஸ் வந்து நான் கொடுப்பேன். நான் என் மகளுக்கு வந்து ஃபார்முலா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி மாவு சேர்க்கிற பிள்ளைங்களுக்கு கட்டாயமாக கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து இருக்கும். ஸோ நான் ஏதாவது ஒரு ஜூஸ் வந்து கட்டாயமாக கொடுப்பேன். ஒன்று சாத்துக்குடி, இல்லைன்னா கேரட், அப்புறம் ஆப்பிள் இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி கொடுப்பேன். அதை வந்து அப்படியே டேரெக்டாக வந்து கொடுக்காம இந்த மாதிரி வேக வச்சுட்டு கொடுக்கும்போது நமக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சளி எதுவும் பிடிக்காது. வெயில் காலமாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இப்போ வந்து மழை காலமாகவும் இருக்குது. ஸோ நான் ஒரு 10 நிமிஷம் வந்து ஸ்டீம் பண்ணி வந்து எடுத்துக்க போகிறேன். இதை அவிக்கும் போது முக்கியமாக சாத்துக்குடி உள்ள விதைகள் எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா அதில் உள்ள விதைகள் சேர்த்து அவிச்சிட்டோம்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்து வந்துடும். ஸோ மகளுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கும்போதே அன்றைக்கி நைட்டு பசியாரத்துக்கு தேவையான வேலைகளும் வந்து சைடில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாய்வு கஞ்சி போடுறதுக்காக வேண்டி பருப்பு வந்து வறுத்துட்டு இருந்தேன். இந்த சைடில் வந்து அரிசி பருப்பு கேரட் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அதை வந்து நல்லா வற்ற வச்சிடலாம்.
நான் பிள்ளைக்காக வேக வச்சுருந்த சாத்துக்குடி பழம் வந்து நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த சோறு பருப்பு அதில் இருந்த தண்ணியும் நல்லா வத்திருச்சு. இந்த ரெண்டையுமே நான் வந்து நல்லா ஆற வச்சுருக்கேன். நான் இந்த வேலைகள் பார்த்துட்ருக்கும் போதே அன்றைக்கி லஞ்சுக்கான வேலையும் ப்ளஸ் அதோடு சேர்த்து டின்னருக்கான வேலையும் வந்து பார்த்துட்ருக்கேன். அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பெருசாக எதுவும் இல்லை. ஏற்கனவே ஒரு நாள் முன்னாடி ஆக்கின மீன் வந்து இருந்துச்சு. அப்புறம் உப்பு மசாலா தடவி மீன் வச்சுருந்தேன், அதையும் வந்து பொரிச்சுக்கிட்டேன். நைட்டு பசியாரத்துக்கு வந்து வெள்ளைக்கஞ்சி போடுறதா சொல்லியிருந்தேன். அதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு இந்த மிளகா பஜ்ஜியில் ஸ்டஃப் பண்ணி வந்து பொரிக்க போகிறேன். நம்ம வீடியோவில் ஏதாவது ஒரு ரெசிபி வந்து கட்டாயமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த ரொட்டீன் விலாகோடு நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி வந்து அதுதான். இன்ஷால்லா வீடியோ கடைசியில் வந்து அந்த ரெசிபி வந்து இருக்கும். அந்த மிளகா பஜ்ஜிக்காக வேண்டி நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து குக்கரில் வந்து வேக வச்சுட்டேன். நான் காலையிலேயே இந்த வேலையை முடிச்சிட்டேன். பட் அந்த ரெசிபி வந்து பண்ண போகிறது என்னவோ நைட்டு 7 மணிக்கு மேலே தான். நான் இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது மகா வந்து தூங்கிட்டுருக்கா. காலையில் முடிச்சு ஃபஸ்ட்டு ஒரு பால் குடிச்சிட்டு வந்து தூங்கிடுவா. ஸோ அதுக்கிடையில தான் நான் அந்த வேலைகள் எல்லாமே நான் பார்த்துட்ருக்கேன். அவள் ரெண்டாவது முழிக்கிறதுக்குள்ளே அவளுக்கான சாப்பாடு எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சிருவேன். அப்போ தான் சாப்பாடு கொடுக்குறதுக்கு டைம் வந்து சரியாக இருக்கும். ஸோ நான் வேக வச்ச சாத்துக்குடி பழத்தில் கொஞ்சமாக ஆற வச்ச வெந்நீர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு வடிச்சிட்டு நான் அதில் பனங்கற்கண்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி மகளுக்கு வந்து கொடுப்பேன். என்கிட்ட நிறைய பேர் வந்து 6 months பேபிஸ்க்கான ரெசிபி வந்து கேட்குறீங்க. நான் எங்கள் வீட்டில் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் எனக்கு ஷேர் பண்ணுறதுக்கு வந்து டைம் இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி 6 months babies வந்து இருக்குன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸ் வந்து கட்டாயமாக வந்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து 6 மாதம் வரைக்கும் இனிப்பு உப்பு இதெல்லாம் வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. 6 மாதத்துக்கு பிறகு நம்ம கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பனங்கற்கண்டு தான் வந்து சேர்ப்பேன். இது வந்து சேர்க்கிறதுனால நமக்கு பிள்ளைக்கு சளியும் பிடிக்காது. ஸோ தைரியமாக வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா சுத்தமான பனங்கற்கண்டு தான். பட் இதையும் வந்து ஒரு தடவை நல்லா கலந்த பிறகு நீங்கள் வடித்து தான் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்.
ஸோ அதே மிக்சி ஜாரை வந்து லேசாக வாஷ் பண்ணி எடுத்த பிறகு நான் அதிலே வந்து சோறையும் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நாம் அந்த சோறுக்கு ஏற்ற மாதிரி சரியான அளவு உப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் கொஞ்சமாக ஒரு பாதி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடுங்க. இந்த மாதிரி சோறோடு சேர்த்து நீங்கள் ஏதாவது ஒரு காய்கறி வந்து சேர்த்து கொடுக்கலாம். நான் என் மகளுக்கு வந்து பீன்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி கேரட் ஏதாவது ஒன்று வந்து போட்டு கொடுப்பேன். என் மக வந்து இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் வந்து சாப்பிடுவாள். ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் வந்து தண்ணியாக வந்து பண்ணி கொடுத்தேன். பட் அவள் சாப்பிடவே இல்லை. ஒரு வாரத்துக்கு நான் செஞ்சு கொடுக்குற எதையுமே அவள் சாப்பிடவே இல்லை. ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி ட்ரை பண்ணிகிட்டே வந்து இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக வந்து என் மகளுக்கு இது வந்து செட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வேலைகள் எல்லாம் முடித்த பிறகு ஒரு செம சாமான்கள் வந்து குமிஞ்சு கிடக்கும். எங்கள் வீட்டில் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு எல்லாமே அக்கா வந்து வருவாங்க. இருந்தாலும் பிள்ளைங்களுக்குள்ள சாமான்கள் எதுவுமே நான் அக்காட்ட கொடுக்க மாட்டேன். நான் இல்லாட்டி உமா தான் வந்து கழுவி வச்சுப்போம். அப்புறம் மகளோட ஃபீடிங் பாட்டில் எல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நெட் கவர் போட்ட பேஸ்கெட் தான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நல்லாவே வசதியாக இருக்குது. பாட்டிலில் இந்த மாதிரி வெந்நீரெல்லாம் ஊற்றி வச்சு வந்து காயறதுக்கு ஒரு பேஸ்கெட் வந்து வச்சுருப்பேன். காஞ்ச பிறகு வைக்கிறதுக்கு இன்னொரு பேஸ்கெட் வந்து வச்சுருப்பேன். எங்கள் ஊரில் வந்து பேபி வேர்ல்டில் இந்த பேஸ்கெட் வந்து கிடைக்கும். இது வந்து இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் வந்து ஃப்ரை பண்ணுற ஐட்டம் கூட வைக்கிறதுக்கு நல்ல உதவியாக வந்து இருக்குது. ஸோ என்னோடய மார்னிங் ரொட்டீன் வந்து இந்த மாதிரி தான் இப்போ எப்போவுமே வந்து இருக்குது. நான் வீடியோ எடுக்கிற அன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து காலை சமையல் இல்லை, இல்லாட்டி காலை சமையலை பார்த்துட்டோம், மகளுக்கு ஏதாவது வந்து இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டோம். இப்படி தான் வந்து டெய்லி வந்து போகுது. முக்கியமாக இதனால தான் எனக்கு சரியாக வந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ண முடியல. எல்லா வீடியோலையும் வந்து திரும்ப கண்டினியூ பண்ணுறேன் நான் சொல்ல தான் செய்கிறேன். பட் வந்து என்னமோ தெரியல, என்னால் ஸ்டில் அந்த பழைய ஃபார்முக்கு வந்து வர முடியல. நான் இந்த வீடியோ வந்து செம ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்ருக்கேன். பார்க்குறவங்களுக்கு வந்து அது தெரியாது. மகா முழிக்கிறதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் நான் வந்து முடிச்சாகணும். இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி அவள் கொஞ்சம் அதிக நேரமே வந்து தூங்கிட்டு இருந்தா. ஸோ நான் சொன்ன மாதிரி அன்றைக்கி நைட்டு பசியாரத்துக்குள்ளே வெள்ளை கஞ்சிக்குள்ளே வேலையும் வந்து பார்த்துட்ருக்கேன். இந்த ரெசிபி நான் இப்போ வந்து ஷேர் பண்ணல, நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது, நிறைய டைம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக என் மகளோட சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து மகளுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு போயிட்டேன். கரெக்டாக உமா வந்து கிச்சனுக்குள்ளே வந்துட்டாங்க. இனி வந்து அவங்க பார்த்துப்பாங்க. இதுக்கு இடையில வந்து அக்கா வந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து கஞ்சிக்கான கீரையும் வந்து ஆஞ்சி கேட்டுட்டு பூண்டையும் வந்து உரிச்சு கேட்டிருந்தேன். இந்த மாதிரி ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் இல்லாமல் என்னால் எந்த ஒரு வேலையும் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ நான் அந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது எங்கள் பெருமா வீட்டில் இருந்து இந்த வெங்காய பணியாரம் வந்து செஞ்சு வந்துருந்துச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் எல்லா மக்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இது வந்து எங்கள் வீட்டில் செஞ்சுருந்தாங்க. என்னால் வந்து சரியாக சாப்பிட முடியல. ஸோ நான் குழந்தை பெற்ற பிறகு இது வந்து செஞ்சு கேட்டிருந்தேன். ஸோ பெருமா வீட்டிலேருந்து திரும்பவும் செஞ்சு கொடுத்து வச்சுருந்தாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு 1 kg வந்து இருக்கும். சப்போஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அவங்க இதே மாதிரி வீட்டில் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து பண்ணி கொடுப்பாங்க.
எங்கள் வீட்டுக்கு எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி வந்து பண்ணி கொடுப்பாங்க. நான் வந்து நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. பட் இது வந்து காயல் மக்களுக்கு மட்டும்தான். ஏன்னா இதை வந்து சுட சுட சாப்பிடணும், அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஒரு நாள் பேக் பண்ணி வந்து கொரியரில் அனுப்பும்போது அந்த டேஸ்ட் வந்து கட்டாயமாக வந்து மிஸ் ஆகும். நீங்கள் வந்து பெரிய அளவில் தான் ஆர்டர் பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஒரு 1 kg நீங்கள் ஆர்டர் பண்ணால் கூட இதே மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சேனலில் அந்த ரெசிபி வந்து ஏற்கனவே நான் ஷேர் பண்ணி கூட இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைக்கும்போது நான் இன்னொரு முறை வந்து கட்டாயமாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் வந்து பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரும்போது உம்மா இங்கே இருந்த பாத்திரங்கள் எல்லாமே வந்து கழுவி வச்சுட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா சமைச்சிருவேன். இந்த மாதிரி பாத்திரம் கழுவுறது தான் எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஓடாது. அடுத்து கஞ்சிக்கு தேவையான அரிசி, பருப்பு இதெல்லாமே வந்து வேக வச்சுட்டாங்க. நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். இதுக்கு பிறகு வீடியோ வந்து நைட்டில் தான் வந்து கண்டினியூ ஆகுது. நான் காலையில் வேக வச்சுருந்த கிழங்கு அப்போ தான் எடுத்தேன். இந்த மிளகா பஜ்ஜியில் வந்து ஸ்டஃபிங் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து இந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் தான். ஜஸ்ட் இந்த கிழங்குல வெங்காயம், மசாலா இதெல்லாம் சேர்த்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு அப்புறம் மாவில் முக்கி வந்து பொரிக்க வேண்டியதான். 1/4 கிலோ கிழங்கு எடுத்திருந்தேன். அதுக்கு 2 பல்லாரி வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். அப்புறம் காரத்துக்கு தேவையான மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். நான் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஃபைனலாக வந்து மல்லி இலையும் கட் பண்ணி போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். பொதுவாக இந்த மாதிரி மிளகா பஜ்ஜியெல்லாம் நாங்கள் வந்து குற்றாலம் போகும்போது அங்கே தான் வந்து சாப்பிடுவோம். இது என் ஹஸ்பண்ட் அன்னைக்கு வந்து பஜாருக்கு போயிருக்கும்போது பார்த்துட்டு திடீர்னு இந்த மாதிரி சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா அந்த டைமில் நல்லா மழையாக இருந்துச்சு. ரெய்னி சீசனாக இருந்தாலே நமக்கு இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் எல்லாம் ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு கட்டாயமாக ஒரு ஆசை வந்து வந்துடும். ஸோ நான் வந்து ப்ளெயினாக வந்து பொரிக்காமல் இந்த மாதிரி கொஞ்சமாக ஸ்டஃப் பண்ணி பொரிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி வந்து பண்ணியிருந்தேன். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் மிளகா பஜ்ஜிக்கு வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே உம்மா வந்து முதல்ல கஞ்சிக்கு வந்து வேலையை பார்த்து முடின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி கஞ்சியெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து போட்டாலே கட்டாயமாக யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ நான் வந்து ரெண்டுக்குமே வேலையை வந்து மாற்றி மாற்றி பார்த்துட்ருக்கேன். இந்த மிளகா பஜ்ஜிக்கு வந்து புளி தண்ணி வந்து கொஞ்சமாக தேவைப்படும். நான் வந்து புளியை வந்து ஊற வைக்க மறந்துட்டேன். ஸோ நான் வந்து இப்போ புளியை வந்து ஊற வச்சுக்கிறேன். அடுத்து கஞ்சிக்கு தேவையான தாளிப்புக்கு வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுட்டு கீரையும் வேக வச்சு கஞ்சி வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த ரெசிபி நான் ஷேர் பண்ணலன்னு. ஏன்னா நம்ம சேனலில் நான் நிறைய டைம் வந்து ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட இந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். எங்கள் ஊரில் வந்து 9 மந்த்ஸில் இந்த கஞ்சி வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ முடிஞ்சால் நான் லிங்க்கும் ஷேர் பண்ணுறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த கஞ்சிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு மல்லி சட்னி வந்து அக்காட்ட அரைச்சி கேட்டிருந்தேன், அவங்களும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து கஞ்சியை தாளிச்சிட்டு கொடுத்து அனுப்புகிறவங்களுக்கு வந்து ஃப்ளாஸ்கில் ஊற்றி ரெடி பண்ணிட்டேன்.
ஸோ இந்த மிளகா பஜ்ஜியில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சமாக புளி எடுத்து வந்து ஊற வச்சுருந்தேன். ஆக்சுவலாக இதுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருந்தேன். இந்த மாதிரி தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட் வந்து உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு இப்படி எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மிளகா பஜ்ஜியில் ஸ்டஃப் பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஆந்திரா ஸ்டைல் மிளகா பஜ்ஜி. நீங்கள் யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும், இது போல் நிறைய ரெசிபிஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எல்லாமே இதே மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இந்த பஜ்ஜியை முக்கி பொரிக்கிறதுக்கு நான் பட்டாணி மாவு தான் எடுத்திருக்கேன். அதில் நான் கொஞ்சமாக அரிசி மாவும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு பட்டாணி மாவு எடுத்தீங்கன்னா அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதிலேயே வந்து பெருங்காயத்தூள், உப்பு, சோடா உப்பு, மிளகாய் தூள் இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வந்து பஜ்ஜி மாவு போல் கலந்து வச்சுக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி பஜ்ஜி மாவுக்கெல்லாம் ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நீங்கள் பொரிக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி நீங்கள் அரிசி மாவு சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் எப்போவுமே இதுக்கு அரிசி மாவெல்லாம் சேர்த்துக்க மாட்டேன். பட் ஃபர்ஸ்ட் டைம் அன்றைக்கி தான் அரிசி மாவு சேர்த்து பஜ்ஜி மாவு ரெடி பண்ணியிருந்தேன். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இப்போ இந்த மிளகாவை நடுவில் வந்து கட் கொடுத்துட்டு உள்ளே இருக்க விதையை வந்து முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருங்க. அப்புறம் வந்து புளித்தண்ணியை வந்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கை வந்து ஸ்டஃப் பண்ணிடுங்க. நாம் இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணும்போது புளி வந்து பேஸ்ட் மாதிரி இருந்துச்சுன்னா இன்னுமே வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதுனால எனக்கு சரியாக அளவு தெரியாமல் கொஞ்சம் தண்ணி அதிகமாக நான் வந்து சேர்த்துட்டேன். இந்த மிளகா பஜ்ஜியை நம்ம சாப்பிடும்போது உப்பு, புளிப்பு, காரம், இனிப்புன்னு ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மிளகா உள்ள காரமும் சேர்த்து இன்னுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப கரெக்டாக ஸ்டஃப் பண்ணுறதுக்கு வரையில. அப்புறம் ஒரு 2 மிளகா பஜ்ஜி பண்ணதுக்கப்புறம் மூணாவதெல்லாம் சரியாக வந்து பண்ணிட்டேன். நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து வரும். நான் சொன்ன மாதிரி நான் எல்லா மிளகா பஜ்ஜிக்கும் ஸ்டஃப் பண்ணலை, கொஞ்சமாக ப்ளெயினாகவும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஆக்சுவலாக அந்த மாதிரி தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ப்ளெயினாக வந்து பொரிச்சு கொடுத்துருந்தேன். இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் அன்றைக்கி வந்து ஈவினிங் டைமெல்லாம் பண்ணலை. நைட்டு பசியாரத்துக்கு வெள்ளை கஞ்சி, அப்புறம் இந்த மிளகா பஜ்ஜி, அதோடு சேர்த்து தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து மல்லி சட்னி இதெல்லாம் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணி முடித்த பிறகு எப்பவும் போல் மாவில் முக்கி பொரிக்க வேண்டியதான். ஸோ அன்றைக்கி நைட்டு பசியாரத்துக்கு இதுதான் நான் பண்ணியிருந்தேன். நிச்சயமாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு நிமிஷம் தான் வீடியோ.
அது எங்கே கண்ணு வச்சா அந்த பச்சை தான் வரும்.
ஸோ இன்றைக்கான day in my life video வந்து அவ்வளோதான். உங்களுக்கு இது மாதிரி வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷால்லா நான் இது போல் வந்து ஷேர் பண்ணுறேன். நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்த நூர் எஜுகேஷன் பேக்கிங் கிளாஸில் வந்து வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து இருக்குது. வெங்காய பணியாரத்துக்கும் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம INSTAGRAM page Kayal கிச்சனையும் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.